வணக்கம், நான் மாதவன் கட்டிட மேஸ்திரி. பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் ரெண்டாவது மாடி மேலே ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அதே மாதிரி ஒரு போர்ட்டிகோ. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரீட் போட போகிறோம். அந்த காங்கிரீட் போடுற ஏரியாவில் நம்ம எலக்ட்ரிக்கல் வேலை எப்படி எப்படிலாம் ஜங்ஷன் பாக்ஸு, ஸ்பாட் லைட்டு, லைன்லாம் எப்படி தள்ளியிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துடுறோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இது படி பாதி இன்னும் போடாமல் இருக்கேன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்தோடனே இதுதான் உங்களுக்கு நட. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடிக்கு 16 அடி ஒரு அப்படி வாசல் மாதிரி நட இருக்குது. சென்டரில் ஒரு ஃபேன் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். அங்கே கார்னரில், அந்த கார்னரில், இந்த கார்னரில், இந்த கார்னரில் மொத்தம் 4 ஸ்பாட் லைட்டு. சென்டரில் ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ஊஞ்சல் ஊக்கு ஒன்று கொடுத்துருக்குறோம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கிச்சனு. இதில் கிச்சனில் சென்டரில் ஒரு ஃபேன் பாயிண்ட் போட்டிருக்கோம். இந்த பக்கம் லைன் எலக்ட்ரிக் லைனு, இங்கேருந்து மெயின் லைன் மேலே ஏறுது, டிபி லைன் எல்லாம் மேலே கொண்டு போகிற மாதிரி. இந்த இடத்துல ஒரு ஸ்பாட் லைட் ஒன்று வச்சுருக்கோம். இந்த லைன் அப்படியே மெயின் லைனில் இங்கேருந்து கொண்டு போகிற லைனில் அப்படியே அங்கே டிவி லைனுக்கு ஒரு லைனு லிங்க் ஆகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கேருந்து ஒரு லைன் கொண்டு வந்து இங்கே யூபிஎஸ் வருதுங்க. அங்கே வந்து அந்த யூபிஎஸ்லேருந்து இந்த லைன் அப்படியே இப்படி போய் லைன் அப்படியே கொண்டு போய் நம்ம அதில் கொண்டு போய் ஜாயின் பண்ணி அந்த பக்கம் அடுத்து எதாவது மாடி போட்டால் தேவைப்படும்னு சொல்லி மேலே தூக்கி விட்டுருக்கோம். இதில் தான் எல்லா லைனும் வந்து இந்த இடத்துல கனெக்ட் ஆகுது. இந்த பக்கம் கிச்சனில் இருந்து, கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சனில் இருக்குது. கிச்சன்லேருந்து வந்து அப்படி இந்த லைன் இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகிடுது. அடுத்தது இந்த ஹாலு, ஹாலிலேருந்து வரதும் அப்படியே கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணிடுறோம். அடுத்தது அங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூம்லேருந்து அப்படியே அந்த லைன் கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணிடுறோம். அப்புறம் கீழேருந்து மெத்தையிலேருந்து கீழேருந்து மெயின் லைனும் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுறோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஹாலில் இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் ஒரு ஸ்பாட் லைட்டு, அங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, 2 ஃபேன் பாயிண்ட்டு, எக்ஸ்ட்ரா ஹுக்கு 2, இங்கே ஒரு ஸ்பாட் லைட் வச்சுருக்கோம். எல்லாமே ஒன்றோட ஒன்று லிங்க் பண்ணியாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பூஜை ரூமுக்கு மேலே ஒரு ஸ்பாட் லைட்டு. அதுலேருந்து அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக சீலிங்லேருந்து ஏறி மாதிரி ஒரு ஸ்பாட் லைட் ஒன்று மட்டும் தான் போட்டிருக்கு. ரூம் 4 சைடும் போடல. அதில் ஒரு ஃபேன் பாயிண்ட்டு, அந்த இடத்துல ஒரு தொட்டில் ஊக்கு, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்எஸ்எல் ஒரு தொட்டில் ஊக்கு வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு அட்டாச் பாத்ரூமு, அதோட டாப்பில் வந்து நம்ம ஒரு ஸ்பாட் லைட் வச்சுட்டோம். இதுதான் வந்து சிம்பிளாக போட்டுவிட்டு இந்த லைன் எல்லாமே அங்கங்கே செவுத்துல இறக்கி விட்ருக்குது. இந்த லைன் இங்கே இறக்கி விட்ருக்கோம், இந்த லைன் இங்கே இறக்கிருக்கோம், இந்த லைன் இங்கே இறக்கிருக்கோம். இந்த பக்கம் செவுத்துல 4 பக்கம் இறக்கிருக்கு. இங்கேருந்து டிஷ் வச்சோம்னா அந்த லைன் உள்ளே போகிற மாதிரி டிவி பாயிண்ட்டுக்கு வர மாதிரி இங்கேருந்து ஒரு லைன் போட்டு மேலே டிஷ் டிவி வச்சு அதுலேருந்து ஒயர் போட்டுக்கிற மாதிரி ஒரு லைன் போட்டிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்லேருந்து இங்கே ஜாயின் பண்ணிட்டோம். இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே கீழே அவுட்ரு. ஏன்னா நம்ம சீலிங்கில் முடிஞ்ச வரைக்கும் லைன் போட்டால் செவுத்துல லைன் போட வேண்டியது வராது. இதை மொத்தமாக கட்டடத்தில் ஃபுல்லாக நம்ம பண்ணியிருக்கிற ஒயரிங் வேலை. ஒயரிங்கில் வந்து ஸ்பாட் லைட்டு காங்கிரீட்டுக்குள்ளே போடுற concealed pipe line work.
கம்பியெல்லாம் நீட்டாக கட்டி முடிச்சாச்சு. எல்லாமே 10 mm ஐட்டம். ஒரு பக்கம் 12 mm 2 ராடு மீதி இருந்த ராடும் போட்டாச்சு. இது எல்லாமே 10 mm ஐட்டம் போட்டு 10 அடி ரூமுங்கிறதுனால ஒரு 2.5 அடி வச்சு கிராங்க் பெண்டு வச்சு ஃபுல்லாக எல்லாமே கம்பியெல்லாம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இல்லை சைடு பழையில ஒட்டி பீம்லாம் போட்டு ரெடி பண்ணி கம்ப்ளீட்டாக வேலை முடிச்சாச்சு. லெஃப்ட் செட் பண்ணியாச்சு. இதில் எலக்ட்ரிக்கல் வேலை பைப் லைனு இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு பைப் லைனில் எங்கேயாச்சும் அடைச்சிருக்கு, இல்லை வேறு ஏதாச்சும் ஒயர் வரல அப்படின்னா கூட நம்ம இந்த வீடியோ வச்சு நம்ம அந்த பைப் லைன் எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கிறோம், ஒரு ரூமில் எங்கெங்கெல்லாம் பைப் லைன் போட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.